நான் யாருன்னு ஒருத்தன் கேட்காதவனுக்கு நான் யார்? இதுதான் என்னுடைய கேள்வியே. ஒருத்தன் தன்னை பார்த்து நான் யாருன்னு கேட்காதவனுக்கு நான் யார்? பாவம் இல்லையா நான்? அவனுக்கு என்ன புரியும்? ஏன் ஜாதியாக மாறிட்டவனே, மதமாக மாறிட்டவனே நான் என்ன செய்ய முடியும்? நான் யாருன்னு அவனுக்கு தெரியுதே. ஒருத்தர் பேசுகிறார், எல்லா மதத்தையும் திட்டுறான் அவன், அவனை நாங்கள் வந்து விடமாட்டோம் போறாரு, அவனை விட மாட்டோம். எல்லா மதத்தையும் திட்டுறேன்னா மனுஷனாகிறதுக்கு திட்டுனா மிருகமாகிறதுக்கு திட்டுறேன்னா? ஆனால் என்ன புரியல அவனுக்கு? ஏன் இவ்வளோ கீழ்த்தரமாக சிந்திக்கிறான்? நமக்காக ஒரு மனிதன் பேசுகிறானே அவனுக்கு ஏன் புரியல? அம்மா தெரியாது, நான் ஏன் தெரியாது, மூணாவதா என் பாலினத்தை என்னால் கொண்டாட முடியாது, நாலாவது சமூகத்தை நான் என்ன பண்ணுறது இல்லை, சக மனிதர்களை மதிக்கிறதில்லை. இதெல்லாம் ஏன் செய்கிற? இந்த கேள்விகள்லாம் பதில்னா இதெல்லாம் எனக்கு இருக்குது. இந்த கேள்விகள்லாம் இதெல்லாம் என்ன? ஏன் இந்த மாதிரி இந்த மனிதர்கள் இந்த கேள்வி இல்லாமல் வாழ்ந்து செத்து போகிறாங்க? சரி, வாழ்றதுன்னா என்ன? ஏன்டா வாழ்னாலும் உனக்கு இவ்வளோ தான். ஒரு 40 நாள் குத்தியானா நான் நல்லா இருப்பேன்னு சொல்கிறியா? உன்னால் வர முடியல. உண்மையிலே ஏன் வர முடியல? என்ன பிரச்சனை உனக்கு? நீ ஒரு அற்புதம் பொக்கிஷம், உங்ககிட்ட இவ்வளோ விஷயம் இருக்குது, நீ இதை பண்ணியானா உன் புலன்கள்லாம் வேறு மாதிரி ஆகிடும், உன் மனம் தெளிவாயிடும், உபதேசம் என்ன? ஏன் வரமாட்டேன்ற? என்னதான் உன் பிரச்சனை? பணம் தான் பிரச்சனைனா 50 நாள் வேலை செஞ்சுட்டு வந்து கற்றுக்கிட்டான்ற, ஏன் செய்ய மாட்டேன்ற? உழைக்கவும் மாட்டேன், உன்னை நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யவும் மாட்டேன். ஏன் இப்படி இருக்கிற? என் கேள்விக்கு என்ன பதில்? ஒரு பிரியாணி சாப்பிட்டா வாங்கி கொடுக்குறேன்ற, தங்க அடிக்க வாங்கி தரேன்ற, ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணிட்டு வந்துடுற, பணத்தெல்லாம் அப்படிலாம் செலவு பண்ண தயாராகிற. நியாயமான ஒன்றை தெரிஞ்சிச்சு, அதை எடுத்து போய் என் பொண்டாட்டிக்கு கொடுக்கலாம், என் பிள்ளைக்கு கொடுக்கலாம், என் பொண்ணுக்கு கொடுக்கலாம், என் தாத்தா கொடுக்கலாம், என் பாட்டி கொடுக்கலாம், எங்கள் அப்பனுக்கு கொடுக்கலாம், எங்கள் அம்மா கொடுக்கலாம், ஏன் தோணல? என்னவோ பிரச்சனை இருக்குது உங்ககிட்ட. இது என்னுடைய கேள்வி. ஏன் சொல்ல? கடவுள் ஒன்று தான், கடவுள் வெட்ட வழியாகுது. நான் ஃப்ரீனே சொல்லிட்டேன், எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லணும்னு சொல்லிட்டேன். சொன்னியா? ஏன் சொல்ல? ஏன் நீ ஏன் நடைமுறை பற்ற மாட்டேன்ற? வாழ்க்கையில் ஒரு 40 நாள் உங்க என்கிட்ட கொடுன்ற, நான் கூலி அதிகமாகுதுன்ற, என்ன பண்ணுவே வச்சுங்கிற பணத்தை வச்சின்னு என்னதான் பண்ண போற? செத்தா எத்துன்னு போயிடுவியா? ஆனால் ஒரு 40 நாள் எனக்கு குத்தா நீ வாழலாமே, எல்லா கதையும் சொல்லி புரிய வைப்பனே. கேளு, நான் அதை போட்டு வச்சுக்கிறேன், வந்தவங்களெல்லாம் என்ன ஃபீட்பேக் கொடுத்துறாங்கன்னு கேளு. இல்லை என்னையே கேளு, நீ 40 நாள் வந்தால் எனக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுப்பியா? நான் சரியாயிடுவேன்னா என்னை கேளு.
போனமா போகிற நீ என்ன பண்ண போகிற? என்ன உன் பிரச்சனை? மனைவியை ஏன் மனைவின்னு கேட்டியா? புள்ளையை ஏன் புள்ளுன்னு கேட்டியா? மனைவியை கூடவும் பிள்ளைய கூடவும் எப்படி இருக்கணும்னு கேட்டியா? ஆண்னாலும் அது பெண், எதுவாக இருந்தாலும் பிள்ளைங்கள சொல்கிறேன். நண்பனா கூட எப்படி இருக்கணும்னு கேட்டியா நீ? யாரை கூட எப்படி பார்த்து பழகணும்னு கேட்டியா நீ? எப்போ நீ நிமிர்ந்து நிற்கணும்னு கேட்டியா நீ? ஊக்கமாக செயல்படுறதுக்கு என்ன வேணும்னு கேட்டியா நீ? உன்னை கேட்கவே இல்லை. காலத்தை பற்றின மதிப்பு உனக்கு தெரியுமா? ஆனந்தமாக வாழ்வதுன்னா என்னன்னு உனக்கு தெரிஞ்சிச்சா? தெரிஞ்சிச்சே ஏன் சொல்ல மாட்டேன்ற? தெரிஞ்சவங்கள கேட்குறேன், தெரியாதவங்க ஏன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படல? இந்த வீடியோ பார்க்குறவங்க இப்படியான கேள்விகளுக்கு பதிலோடு நான் வாழ்ந்துனுங்கிறேன். ஆனால் என்கிட்ட உங்ககிட்ட என்கிட்ட இது கேள்வி இருக்குது. ஒரு மனிதன் ஒன்றை தெரிஞ்சுக்கினான்னு சொன்னால் இன்னொருத்தருக்கு சொன்னால் தான் அது சரி, இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு மனிதனுக்கு மனம் இருக்குது, அந்த மனதை தெளிவாக்குனா மூன்றாவது கண் விழிப்படையுது. இதுக்கான பயிற்சி என்கிட்ட இருக்குது. ஒரு மனிதன் தன்னைத்தானே ஆரோக்கியமாகவும் செல்வமாகவும் வசதியாகவும் வச்சுக்கலாம். எப்போன்னா என் இயலாமையை புரிஞ்சுக்கின்னு அதை விட்டு கொடுத்தா போதும், வேறு ஒன்றும் செய்ய வேணாம். எது எனக்கு முடியாதோ அதை என்ன பண்ணிடலாம் உணராலே.
மனிதன் கேள்வி கேட்க தெரியாமலேயே பதில்களால் நிரப்பப்பட்டிருக்கிறான். பதில்களால் நிரப்பப்பட்ட மனம் கேள்வி கேட்க துணிவதே இல்லை. நல்லது என்று ஒன்று தெரிந்தும் அதை செயல்படுத்த முடியாமல் தவிக்கின்ற மனித மனதிற்கு நான் ஒரு கேள்வி, நடைமுறைப்படுத்த துணிபவனுக்கு நான் ஒரு பதில். கேள்வி கேட்க துணிய வைப்பதினால் நான் பதிலாக இருக்கிறேன். கேள்வி கேட்பவருக்கு பதில் சொல்ல காத்திருப்பதால் நான் கேள்வியாக இருக்கிறேன்.
நான் கடவுளை மட்டுமே உணர்ந்து கடவுளை மட்டுமே துணையாக வைத்து வாழ்பவன். நம்பி வாழ்றவன் இல்லை, துணையாக வைத்து வாழ்றவன். நல்லா புரிஞ்சு வச்சணும். கடவுளை நம்பி வாழ்றவன் இல்லை நான், கடவுளை துணை வச்சுன்னு வாழ்றவன். எனக்கு கடவுள் தான் துணை. அப்போ நீங்கள்லாம் சப்போர்ட்டு எவ்வளோ தூரன்றது உங்கள் கையில் தான். அந்த தூண் எவ்வளோ தாங்கன்றது யார் கையில் தாங்குதே?
சிவயோகி வழங்கும் என் கேள்விக்கு என்ன பதில்? மனிதன் கேள்வி கேட்க தெரியாமலே பதில்களால் நிரப்பப்பட்டிருக்கிறான். பதில்களால் நிரப்பப்பட்ட மனம் கேள்வி கேட்க துணிவதே இல்லை. நல்லது என்ற ஒன்றை தெரிந்தும் அதை செயல்படுத்த முடியாமல் தவிக்கும் மனித மனதுக்கு நான் ஒரு கேள்வி. நடைமுறைப்படுத்த துணிபவனுக்கு நான் ஒரு பதில். கேள்வி கேட்க துணிய வைப்பதினால் நான் பதிலாக இருக்கிறேன். கேள்வி கேட்பவர்க்கு பதில் சொல்ல காத்திருப்பதால் நான் கேள்வியாக இருக்கிறேன். நான் கேள்வியாக இருக்கிறேன். மனிதன் கேள்வி கேட்க தெரியாமலே பதில்களால் நிரப்பப்பட்டிருக்கிறான். பதில்களால் நிரப்பப்பட்ட மனம் கேள்வி கேட்க துணிவதே இல்லை. நல்லது என்ற ஒன்றை தெரிந்தும் அதை செயல்படுத்த முடியாமல் தவிக்கும் மனித மனதுக்கு நான் ஒரு கேள்வி. நடைமுறைப்படுத்த துணிபவனுக்கு நான் ஒரு பதில்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.